வணக்கம் உறவுகளே, இன்றைய காணொளி ஒரு மீனவனோட தோட்டத்திலேருந்து கீரை அறுவடை செய்கிற காணொளி தான். நாம் இன்றைக்கி சமையலுக்காக நம்மளோட தோட்டத்திலேருந்து கீரையை அறுவடை பண்ண போகிறோம். ரொம்ப நல்லா வளர்ந்துருக்கு கீரை எல்லாமே. பாருங்கள் உறவுகளே, நாம் இதை அறுவடை பண்ணி இன்றைக்கி சமையலுக்கு இந்த கீரையை தான் அறுவடை பண்ண போகிறோம் உறவுகளை. பாருங்கள், நாம் அறுவடை பண்ணி இந்த கீரை எல்லாத்தையும் சமைச்சிடலாம். எல்லாமே ரொம்ப பெருசு பெருசாக வளர்ந்துருக்கு பாருங்கள் உறவுகளே. நம்மளோட கீரைகள் எல்லாத்தையுமே பறித்து இன்றைக்கி நாம் சமையலுக்கு பயன்படுத்த போகிறோம். இது நம்மளோட தோட்டம்தான். நாம் விதை போட்டு வளர்ந்து வந்த கீரைகள் தான் இதெல்லாமே. உறவுகளே, நம்மளோட தோட்டத்துலேருந்து கீரைகளெல்லாம் அறுவடை பண்ணி முடிச்சிட்டோம் பாருங்கள். நாம் இதை மூணாவது வாட்டி நாம் இந்த தோட்டத்துலேருந்து அறுவடை பண்ணுதோம். இதுக்கு முன்னாடி உள்ள காணொலியெல்லாம் பதிவு பண்ணலை. இதெல்லாமே வெள்ளையாக இருக்கிறது எல்லாமே நாம் முன்னாடி கட் பண்ணது, பச்சையாக இருக்கிறது தான் இன்னைக்கு கட் பண்ணது. நாம் இது மூணாவது வாட்டி அறுவடை பண்ணுதோம். ஒரு பாக்ஸ் ஃபுல்லாகவே கிடச்சிருச்சு, சின்ன ட்ரே ஃபுல்லாகவே நமக்கு கீரை கிடச்சிருச்சு. கடைசியாக வைக்கிற கடைசியாக ஒரு கீரை கட் பண்ண வேண்டியது இருக்குது, அதையும் கட் பண்ணிடலாம். நாம் கட் பண்ணிட்டோம், இதோட முடிஞ்சு போச்சு. நாம் கீரையை இனி சமையல் பண்ண வேண்டியதுதான் பாக்கி உறவுகளை. இதை நம்ம கடலோரமாக இருக்கிற தோட்டத்துலேருந்து கட் பண்ணதான் பாருங்கள் உறவுகளை. பக்கத்துலேயே கடல், கடல் பக்கத்துலேயே நாம் இந்த கீரையை விவசாயம் பண்ணி விளைய வச்சுருக்கோம் உறவுகளை. பாருங்கள், நம்மளோட தோட்டத்துலேருந்து எல்லாத்தையுமே கட் பண்ணியாச்சு. ஓகே உறவுகளை, பாய்.